Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு vinayagar chaturthi இல்லையா, அதனால் விநாயகரை பற்றின ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஓகே, அதாவது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் சொல்ல போகிறேன், வேறு எதுவும் புதுசாக சொல்லலை. ஓகே, நான் வந்து அதாவது நாங்கள் vinayagar அப்படின்னா பிள்ளையார் அப்படின்னாவே ஒரு நம்மளோட முதன்மை கடவுள் இல்லையா, பிள்ளையார் அப்படின்னா நம்மளுடைய முதன்மை கடவுள் இல்லையா. அதனால் நமக்கு எப்போவுமே பிடிச்சமான கடவுளும் கூட. எங்கே போனாலுமே வந்து அவரை தொழாமல் எந்த ஒரு வேலையுமே வந்து யாருமே செய்ய மாட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி தான் நானுமே வந்து எங்கே போனாலும் வந்தாலுமே வந்து பிள்ளையாரை வணங்குறது உண்டு.
ஏய், நம்ம என்ன தெரியுமா பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் பார்த்து இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்தாங்க.
எங்கள் பாப்பாவை ஸ்கூல்லேருந்து நான் கூட்டிகிட்டு வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா வழியில் நிறைய பிள்ளையார் கோயில் சிலைங்க நிறைய வச்சிட்ருக்கோம்.
அவங்க பத்து நிமிஷம் பார்த்தா இன்னொருத்தவங்க பத்து நிமிஷம் சீக்கிரமா போகும். பத்து நிமிஷம் நான் எண்ணுவேன், அதுக்கப்புறம் நீ என்ன, அப்புறம் நான் எண்ணுறேன்.
ஒவ்வொரு சிலையும் கோவிலையுமே வந்து நான் ஒரு விசிட் பார்த்துட்டு தான் போவேன்.
அல்ல
பிள்ளையாரப்பா அப்படின்னு ஒரு கும்பிடு போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நான் போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வருவேன்.
என்ன இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் நீ தான்ப்பா ஃபர்ஸ்ட்.
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சதுர்த்தி அப்பவுமே பார்த்திங்கன்னா அங்கே பெரிய பெரிய சிலைகள்லாம் வந்து நிறுத்துவாங்க.
ஏய், நம்ம நீச்சல் அடிக்கலாமா? எல்லாரும்
பாப்பாவை கூட்டிகிட்டு போகிற வழியில் ரெண்டு மூணு இடத்துல வந்து நல்ல பெரிய பெரிய சிலை வந்து நிறுத்துவாங்க. ஸோ அது வந்து இன்றைக்கி இருக்கும், இன்றைக்கி வந்துட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஆசையாக போனேன். பார்த்தா எந்த இடத்துலையுமே இன்னுமே சிலை வந்து நிறுத்தலை. அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பஸ் ஸ்டாண்டை விட்டு வந்தோடனே நாங்கள் ஊருக்கு போனோம் அப்படின்னா பஸ்ஸை விட்டு இறங்கணும் அப்படின்னா எதிரிலே வந்து பிள்ளையார் இருப்பார். ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும் சின்னதாக. எப்போவுமே நான் போகும்போது என் ஊருக்கு பஸ்ஸை விட்டு இறங்குனோடனே நேராக நான் வந்து பிள்ளையார் கோயிலாண்ட தான் போய் நிற்பேன். நின்று என்கிட்ட இருக்கிற அஞ்சோ பத்தோ ஏதாவது ஒரு சில்லறை என் கையில் மாட்டுச்சு அப்படின்னா எடுத்து நான் உண்டியல் போட்டுருவேன். பத்து இருபது என்ன இருக்குதோ அதை வந்து உண்டியல் போட்டுட்டு பிள்ளையாரப்பா நான் நல்லபடியாக வந்து திரும்ப ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போவேன். அதுக்கப்புறம் நான் என்ன காரணத்துக்காக ஊருக்கு போனேனோ அந்த வேலைகள்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு திரும்ப நான் ரிட்டர்ன் பஸ் ஏறுறதுக்கு போகும்போது அந்த பிள்ளையார் கோயில்கிட்டேயே நின்று அதே மாதிரி திரும்பவும் நான் வந்து என் கையில் இருக்கக்கூடிய எதையாவது நான் போட்டு போவேன். அஞ்சோ பத்தோ நான் எடுத்து வச்சுப்பேன் சில்லறை, பத்து ரூபா சேஞ்சு இல்லை இருபது ரூபா சேஞ்சு நான் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, அப்படி இல்லைனாலும் அஞ்சு அஞ்சு ரூபா பில்லை எது கிடைக்குதோ ஆனால் பிள்ளையாருக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு தெரியல, அது ஒன்று செஞ்சுட்டு போனால் வந்தால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஸோ இது வந்து என்னோடய சீக்ரெட். இது வந்து நான் வளரிட்டேன், சாரி, இது வந்து என்னோடய சீக்ரெட்டு, இதை நான் சொல்லிட்டேன். பிள்ளையாருக்காக தான், பிள்ளையாரை நினச்சி தான். ஓகே, அப்புறம் நம்ம ஸ்ட்ரீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக வந்து சதுர்த்தி வந்து செய்வாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா பிள்ளையார் ஊர்வலம்லாம் வருவாங்க.
ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். அதனால் நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா அன்றைக்கி நைட்டு வந்து நான் பிள்ளையாரை பார்க்க முடியாது. பட் வீட்டில் என் வீட்டுக்கார் வந்து கண்டிப்பாக பிள்ளையாருக்கு எப்பவும் போல் மாலை தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. தேங்காய் செதறு தேங்காய் உடைக்கிறது, அதுக்கப்புறம் மாலை வாங்கி சாத்துறது, இந்த மாதிரிலாம் வந்து செய்வோம். வீட்டுக்கிட்ட பிள்ளையார் வலம் வருவாங்க இல்லையா, ஸோ அப்போ வாசலில் நின்று அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. நிறைய கூட்டம் கூட்டமாக வருவாங்க. நைட்டு பன்னெண்டு ஒரு மணினா கூட ரொம்ப கூட்டம் தெரு ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு டைம், அந்த ஒரு நிமிடங்களை வந்து நான் இந்த இயர் ஷேக் பண்ணாதம்மா. ஸோ அந்த ஒரு நிமிடங்களை நான் இந்த இயர் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதனால் அப்படின்னா நான் ஊருக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம். அது வந்து ஒரு சர்ப்ரைஸ், அது பேக்கில் வரும், நிறைய வீடியோஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். ஓகேங்க, இந்த இதுக்காக தான் நான் வந்து சொன்னேன், இது வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். நான் ஒரு பெரிய ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன். அதாவது நான் வந்து பெரிய ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அது எப்படின்னா பேராசை வச்சுட்டேன். நம்ம திங்கக்கிழமை போய் பார்க்குற வேலைக்கு பிள்ளையார் இருப்பாரா என்னன்னு தெரியல, இதோட திங்கக்கிழமை தான் நம்ம பாப்பாவை கூட்டிகிட்டு வர போவோம். ஏ ஷேக் பண்ணாதம்மா. நம்ம திங்கக்கிழமை போகிற வேலைக்கு வந்து நம்ம இதோட திங்கக்கிழமை தான் பாப்பாவை கூட்டிகிட்டு வர போகிறோம். அதுக்கு அது வரைக்கும் வந்து பிள்ளையாரெலாம் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து ஊருக்கும் வேறு போகிறோம். இங்கே இருந்தாலாவது அழகாக வண்டியில் போயிட்டு ஒரு சுற்று ரவுண்ட் பண்ணி ஒரு ரவுண்ட் அடித்து எல்லாம் சரி இங்கே இருந்தாலாவது வண்டியில் போயிட்டு ஒரு சுற்றுல எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். எல்லா சாமியுமே நிறைய ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க, நல்லாயிருக்கும் ஜாலியாக. ஸோ அதை வந்து நான் இந்த வருஷம் மிஸ் பண்ணுறேன். அதனால தான் சரி இதை வந்து ஒரு ஞாபகார்த்தமாக வீடியோவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து vinayagar chaturthi நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நான் இப்போ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha viji subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாட்டா.